E V M scam சாத்தியமா? உண்மையா? இல்லை பொய்யா?
இன்று பேஸ்புக்ல ஒரு பதிவை பார்த்தேன். அது என்ன சொல்கிறது என்றால், ஏப்ரல் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இல் கேரள மாநிலத்தில் உள்ள காசர்கோடு என்ற இடத்தில் மாதிரி ஓட்டுப்பதிவு நடைபெற்றது. அதில் E V M மூலமாக வாக்கு செலுத்தினால், அதாவது E V M இல் பிஜேபிக்கு ஒருமுறை அந்த பட்டனை அழுத்தினால் அக்கட்சிக்கு மட்டும் இரண்டு ஓட்டாக பதிவாகிறதாம். ஒரு படத்தில் வடிவேலு சொல்வார், டேய் இவங்க இன்னுமாடா நம்மள நம்பிட்டு இருக்காங்க என்று. அதுபோல இது போன்ற பதிவை நன்றாக படித்தவர்கள் கூட இன்னும் பகிர்வதை பார்த்து எனக்கு சிரிப்பதா அல்லது அழுவதா என்று தெரியவில்லை. நான் ஒன்று சொல்லட்டுமா? நீங்கள் கூறுவது எல்லா போனிலும் யார் யாரை கூப்பிட்டாலும் அது எல்லாரையும் modi க்கு கனெக்ட் செய்கிறது என்பதற்கு சமம். கூகுள் மேப்பில் யார் எங்கே போக வழி கேட்டாலும் அது எல்லாருக்கும் டெல்லிக்கு வழி காட்டுவதற்கு சமம். புரிந்து கொள்ளுங்கள், இது முடியாத விஷயமில்லை, ஆனால் நடக்காத விஷயம். நான் ஏற்கனவே இதை பற்றி கூறியதுதான். நான் கணினி மென்பொருள் வல்லுனர், முப்பது வருட அனுபவம், எல்லா நிலைகளிலும். எஸ்டிஎல்சி எனக்கு அத்துப்படி. Smart phone, G P S, lift, calculator, microwave oven, E V M, swipe machine போன்ற எல்லாம் ஒரே முறையில்தான் இயங்குகின்றன. அவற்றுக்குள்ளே இருக்கும் ஆணை திட்டத்திற்கு பார்ம்வேர் என்று பெயர். இந்த பார்ம்வேரை மாற்ற வேண்டுமானால் எவ்வளவு வேலை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? எத்தனை பேர் அதில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்று தெரியுமா? கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை அனைவரும் அதில் ஒரு மனதாக, முழு மனதாக இறங்கி பல நாள் வேலை செய்ய வேண்டும். சும்மா முகநூலில் போஸ்ட் போடுவது போல ஒரு ஆள் ஒரு நிமிடத்தில் செய்யக்கூடிய காரியம் இல்லை. நினைத்து பாருங்கள், எல்லா போனிலிருந்தும் யாரை கூப்பிட்டாலும் modi க்கு கனெக்ட் செய்யும் படி செய்ய முடியுமா? இல்லை. எல்லார் கூகுள் மேப்பிலும் யார் எங்கே போக வழி கேட்டாலும் எல்லாருக்கும் டெல்லிக்கு வழி காட்டும் படி செய்ய முடியுமா? மீண்டும் கூறுகிறேன், இது முடியாத விஷயமில்லை, ஆனால் நடக்காத விஷயம். அப்படி நடக்க வேண்டுமானால் ஒரு குழுவாக இணைந்து முதலில் E V M புரோகிராமை மாற்றி எழுத வேண்டும். அது modi க்குதான் போகிறதா என்று செக் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் அது ராகுலுக்கோ மாயாவதிக்கோ போய்விடும். நன்றாக செக் செய்த பிறகு எல்லா E V எம்லும் அந்த புரோகிராமை இன்ஸ்டால் செய்ய வேண்டும். இன்ஸ்டால் செய்த பிறகு உண்மையிலேயே இன்ஸ்டால் செய்யப்பட்டதா என்று மறுபடியும் செக் செய்ய வேண்டும். அப்போதுதான் அது சாத்தியம். பார்ம்வேரில் இன்ஸ்டால் செய்வது ஒரு பெரிய விஷயம். வாட்ஸ்அப் போல யார் வேண்டுமானாலும் இன்ஸ்டால் செய்து விட முடியாது. உதாரணத்திற்கு, உங்கள் போனிலிருந்து நீங்கள் யாரை கூப்பிட்டாலும் அது modi க்கு போகுமாறு யாரும் செய்ய முடியுமா? முடியும், ஆனால் அது அசாத்தியமான விஷயம். மிகப்பெரிய, ரகசியமான, தொழில்நுட்பமான பேக்கர்களால் மட்டுமே செய்ய முடிந்த வேலை.
அது மட்டுமல்ல, இதில் வேலை செய்யும் அனைவருக்கும் பணம் கொடுக்க வேண்டும். சம்பளமில்லை, லஞ்சம் கொடுக்க வேண்டும். லஞ்சம் வாங்க அனைவரும் ஒப்புக் கொள்ள வேண்டும். ரகசியமாக செய்ய வேண்டும். லஞ்சம் வாங்கினாலும் ஒருவரும் இந்த விஷயத்தை வீடியோ எடுத்து லீக் செய்யாமல் இருக்க வேண்டும். இப்போதுதான் போன் கேமரா, பேனா camera, button camera, hidden camera எல்லாம் இருக்கிறதே. முக்கியமாக எல்லாரும் பிஜேபி யின் உண்மை தொண்டர்களாக இருக்க வேண்டும். பிஜேபிக்கு அத்தனை உண்மையான தொண்டர்கள், அதுவும் E V M இல் எழுதிய புரோகிராமை மாற்றி எழுதக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி தெரிந்தவர்கள் இருப்பார்களா என்பது சந்தேகம்தான். E V M இன் சூத்திரதாரி, விஞ்ஞானியும் எழுத்தாளருமான எனது மானசீக குரு திரு sujatha அவர்கள். அவர் உயிருடன் இருந்தால் உங்களை பார்த்து எப்படி சிரிப்பார் என்று நினைத்து பார்க்கிறேன். நான் இவ்வளவு சொல்வதால் என்னை modi ஆதரவாளன் என்று நினைத்தால் மன்னிக்கவும். நான் நல்லதுக்கு ஆதரவாளன். உழவர் சந்தை, நமக்கு நாமே போன்ற திட்டங்களை கொண்டு வந்த கலைஞரை எனக்கு பிடிக்கும். இரும்பு பெண்மணி இந்திராவை மிகவும் பிடிக்கும். எதிர்த்த அனைவரையும் மீறி சாதித்த jayalalithaவையும் பிடிக்கும். பிசிஓ கொண்டு வந்த ராஜீவையும் பிடிக்கும். இந்திய முன்னேற்றத்திற்காக பாடுபடும் அனைவரையும் பிடிக்கும். நான் எப்படி லிப்ட், கூகிள் பே இவைகளை நம்புகிறேனோ அதே அளவுக்கு E V M-யும் நம்புகிறேன், ஆதரவளிக்கிறேன். அவ்வளவுதான்.
Please subscribe our channel, like, and share our videos.